ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அழகாபுரம் பெரியபுதூர் பள்ளி விளையாட்டு விழாவானது இந்த இடத்துல, அதாவது இது எந்த இடம்னு கேட்டீங்கன்னா பாறைக்காடு பெரியபுதூர் சேலத்துல மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை யார் வந்து இனாகிரேட் பண்ணான்னா நம்மளுடைய மாநகர மேயர் திரு ராமச்சந்திரன் அவர்கள், சேலம் மாநகராட்சி அவர்கள் வந்து இதை தொடக்கி வைத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஹ், அஹ், திருமதி கா ஷரோன் அஹ், தலைமை ஆசிரியர் அவர்கள் அழகாக வாழ்த்துரை வழங்கி வரவேற்புரை கொடுத்து எல்லாத்தையும் வந்து வரவேற்றாங்க. சே உமாராணி அவர்கள், அஸ்தம்பட்டி மண்டல குழு தலைவர், சேலம் மாநகராட்சி அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாங்க. இது மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல இருக்க, அதாவது டி தனலட்சுமி அவர்கள், ஐந்தாவது வார்டு கவுன்சிலர், பெரியபுதூர் அழகாபுரம் அவர்கள் கவுன்சிலர் தான். ஆனா இதை தொடங்குறதுக்கு, அதாவது ஸ்டேஜ் போடுறதுல இருந்து மைக் செட் பண்றதுல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து கூட வந்து அப்படியே ஒரு லேபர் மாதிரின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒர்க் பண்றாங்க நம்மளுடைய கவுன்சிலர் மேடம் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் வே தங்கதுரை சார், அஹ், வட்டார கல்வி அலுவலர் அவர்கள், அவங்க பேசுறப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் புரியுற மாதிரி அழகா கதை சொல்லி அவங்க விளக்குன விதம் வந்து நிஜமாலுமே அனைவருடைய மனதையும் அழகா தொட்டது. அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்ப இந்த பிள்ளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா ஒரு யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. அதாவது அந்த யூனிஃபார்ம் ஒரு எல்லோ கலர் டி ஷர்ட், ஒரு ப்ளூ கலருடைய இது பேண்ட் மாதிரி ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. இதை யாரு ஸ்பான்சர் பண்ணானா A B Sudarsanan sir, chairman A V R Swarna Mahal அவர்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. அத்தனை பிள்ளைகளுக்கும் ஷீல்டு பிரைஸ் வந்து திருமதி ஹேமா bright Emmy special school sponsor பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பான்சர் லிஸ்ட் நிறைய இருக்கு. நம்மளுடைய ராஜசேகரன் சார், அப்புறம் மணிகண்டன் சார், அப்புறம் வேல்முருகன் சார், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. அஹ் இப்ப வந்து இன்னைக்கு இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்திருக்கு. அது என்ன அவார்டுன்னு கேட்டீங்கன்னா பெஸ்ட் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி அவார்டு. அதாவது வருஷம் ஃபுல்லா டிஃப்ரெண்டா, இனோவேட்டிவா, பியூட்டிஃபுல்லா பண்ணதுனால இந்த ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்கு அழகாபுரம் புதூர் அவர்களுக்கு best school development activity award. இந்த அவார்டை நாங்க வந்து குடுக்கறதுல நாங்க பெருமைப்படுறோம். இப்ப பாருங்களேன், இப்ப நம்ம மத்தியில இருக்கும் நம்முடைய ஹெச்எம் மேடம் அவர்களும் அது மட்டுமல்லாமல் வட்டார கல்வி அலுவலர் அவர்களும் எப்படி நடந்துச்சு இந்த ப்ரோக்ராம், அதுல எப்படி அவர்கள் மகிழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயிலே சொல்றதை நம்ம கேட்கலாமா?